ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சூப்பரான தாளிப்பு வடகம் போட்டுடலாம். நம்ம சமையல் எவ்வளோ முக்கியமோ அதை விட தாளிப்பு அதுக்கு ரொம்ப முக்கியம். அந்த தாளிப்பு கொடுக்கும்போது தான் அந்த சமையலோட வாசனையே, அந்த சாப்பாட்டோட வாசனையே இன்னும் அதிகமாக்கி காட்டும். நம்மளுக்கு சாப்பிடவும் தூண்டும். இப்போ நம்ம இந்த வருஷம் போட்ட வடகத்தில் ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. இந்த வடகம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா உடச்சா அழகாக கையால் உடைக்கவும் வருது. நல்லா உதிர்த்து விட்டால் அழகாக உதிரி உதிரியாக இருக்குது. கையால் நம்ம உருட்டி விட்டால் கூட உடையக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும் பக்குவம். நல்லா அது உதிர்த்து விட்டால் நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். நம்ம அதில் போட்ட பொருட்கள்லாம் அழகாக தென்படுது. இது ஒரு வாரம் போல் ஆன வடகம். வாங்க நம்ம தாளிச்சிடலாம். ஒரு 4 நாள் ஆனோடனே ரொம்ப ஆர்வம் தாங்க முடியாமல் நம்ம வடகத்தை கொஞ்சம் தாளித்து பார்த்தேன். அவ்வளோ வாசனை. ஏன்னா விளக்கெண்ணெய் எல்லாம் அந்த ஈரம் காயவே இல்லை. தாளிப்பு கொடுக்கும்போதே அவ்வளோ வாசனை. இந்த கீரை சாம்பார், கூட்டு இதுக்கெல்லாம் வந்து நம்ம தாளிப்பு கொடுத்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். 2 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கணும். அதே மாதிரி 200 கிராம் அளவுக்கு வெள்ளை பூண்டு, அதையும் தோல் உரித்து எடுத்துக்கலாம். அப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா அலசி நம்ம தண்ணியை வடித்து வச்சிடணும். காலையிலே இதெல்லாம் உரித்து அலசி வச்சிட்டோம்னா தண்ணியெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம சாயந்தரமாக இதை அரிஞ்சு நம்ம ஒன்று கூட்டிடலாம். இந்த வெங்காயத்தெல்லாம் வடிதட்டில் வச்சுட்டேன் நல்லா வடிகிறதுக்கு. இது நல்லா தூளாக எவ்வளோ அளவுக்கு நைஸாக அரிய முடியுமோ அரிஞ்சிக்கலாம். இது இந்த மாதிரி கட்டர் சில பேர் வச்சுருப்பீங்க, ஆனால் இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு தெரியாது. ஏன்னா இந்த டேரெக்டாக சின்ன பொடிசாக அரிகிறதுல நம்ம போட்டு அறிவோம், அதில் அறியவே முடியாது. அதுக்கப்புறம் இந்த பெருசாக பெரிய சைஸில் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு நம்ம அரிஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த சின்ன சின்ன சைஸில் உள்ள கட்டரில் நம்ம வச்சு அரியணும். அது பெருசாக அரிஞ்சதுக்கப்புறம் அதுலேயும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து இந்த சின்ன கட்டரில் வச்சு அரியணும். ரொம்ப அதிகமாக வச்சோம்னா நம்மளுக்கு அதில் சிக்கிக்கும், நம்மளுக்கு நசுக்கவே முடியாது. ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நம்ம அதை நசுக்கிட வேண்டியதுதான். அழகாக நசுங்கிடும், ஈவனாக இருக்கும் ஒரே மாதிரியே. நம்ம கையால் அரிஞ்சால் கூட அந்தளவுக்கு ஒரே சைஸில் இருக்காது. அதில் புஷ்ஷுங்கிற பட்டன் இருக்கு இல்லையா, அந்த பட்டன் நம்ம அழுத்தி விட்டோம்னா அதில் இருக்கிற ஒட்டி இருக்கிறதெல்லாம் அதில் விழுந்துடும். அதில் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா நம்மளால் நசுக்க முடியாது. நல்லா அகலமாக நல்லா காஞ்ச பாத்திரம், ஈரமே இல்லாமல் உள்ள பாத்திரத்தை நம்ம எடுத்துக்கலாம். அந்த வடகத்தை பிசைகிறதுக்கு 2 கிலோ அளவுக்கு நம்ம பொடியாக நறுக்கின வெங்காயத்தை அது கூட அந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அப்புறம் இந்த 200 கிராம் அளவுக்கு உள்ள பூண்டை நான் அந்த கட்டரில் நசுக்கலை, ஏன்னா அந்த பூண்டு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் அதில் நசுக்கும் போது. அதனால் கொஞ்சம் நைஸாக அப்படியே அருவாமனையிலே சேர்த்து எடுத்துக்கிட்டேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். அப்போ தான் நல்லா தூள் தூளாக ஆகும். வெங்காயம்லாம் நல்லா நல்லா தூளாகிடும் நம்ம கையால் பிசையும் போது. நல்லா பிசைஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கின கருவேப்பிலை அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா கையாலேயே பிசைஞ்சிக்கலாம். ஈரம்லாம் பற்றக்கூடாது. ஈரம் அதிகமாக பட்டுச்சுன்னா நம்மளுக்கு வந்து வீணாயிடும். அதனால் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். நம்ம நல்லா கையால் பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு உப்பு சேர்த்துடணும். 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா பெருக்க 2 கைப்பிடி கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்துக்கலாம். இந்த மாதிரி வடகம் இதுக்கு வத்தல் இதுக்கெல்லாம் வந்து உப்புலாம் ஒரு கல் கூடவே தான் போடணும். இதெல்லாம் வந்து நம்ம காலத்துக்கும் வச்சுருப்போம் இல்லையா, மாதக்கணக்காக. அதனால் அதெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறது அந்த ப்ரிசர்வேட்டிவ்லாம் நம்ம ஆட் பண்ணுறோம். உப்பு நல்லா கலந்துட்டு நைட்டு ஃபுல்லாக அது அப்படியே மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த வடகத்துக்கு ஒரு 1/2 கிலோ அளவுக்கு காப்படியும் அரை காப்படியும் உளுந்து இதை ஒரு 3-4 மணி நேரம் ஊற வச்சு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இந்த ப்ராசஸ் வந்து நம்ம நடுவில் நைட்டில் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சி நம்ம கழுவிக்கலாம். கழுவிட்டு காலையிலேயே இந்த உளுந்து அரைச்சி இதெல்லாம் சேர்க்குறதெல்லாம் நம்ம சேர்த்துடணும். தண்ணியே இல்லாமல் உளுந்தை கிரைண்டரில் அப்படியே சேர்த்துடலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான் ஓட விடணும். அதுக்கப்புறம் அப்படியே வலிச்சு அள்ளிட வேண்டியதுதான். மிக்சியில் போட்டோம்னா டக்குன்னு நைஸாக நேவிடும், ரொம்ப அந்த கொரகொரப்பு இல்லாமல் போயிடும். அதனால் நம்ம கிரைண்டரில் ஒரு ஓட்டை ஓட்டிக்கலாம். பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும், முழுசு முழுசான உளுந்தும் இருக்குது, கொஞ்சம் நேவியும் இருக்குது. நல்லா பைண்ட் ஆகிறதுக்கு தான் நம்ம இதை பிடிக்கும்போது இதை சேர்த்து நம்ம அந்த உருண்டையை பிடிப்போம் இல்லையா வடகத்துக்கு, அதை பிடிக்கும்போது அது ஒரு பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி நல்லா பைண்ட் ஆகும். ரொம்பவும் நைஸாக நேவிட்டால் அப்படியே கருங்கல் மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி பக்குவத்தில் தான் நேவணும். ஒரு 50 கிராம் அளவுக்கு மஞ்சள் எடுத்திருக்கேன், வரலி மஞ்சள். அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். நல்லா உடச்சி போட்டே ஊற வைங்க. நான் முழுசாக ஊற வச்சுட்டு அதை மிக்சியில் நேவவே இல்லை. திருப்பி அப்புறமேலு கொஞ்சம் சின்னதாக உடச்சி மறுபடியும் தண்ணி ஊற்றி ஊற வச்சேன். அதனால் நைட்டு ஊற வைக்கும்போதே நம்ம சின்ன சின்னதாக உடச்சி அதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்படி இந்த மாதிரி மஞ்சள் வேண்டாம் அப்படின்னா மஞ்சள் தூளாக கூட நம்ம 50 கிராம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக பட்டு போல் அரைச்சிக்கணும். நல்லா திருத்திரியாக இல்லாமல் நல்லா பட்டு போல் அரைச்சிக்கணும். திருத்திரியாக இருந்ததுன்னா அப்படியே உருட்டும் போது கடிபடும், அதை நம்ம சமைக்கும் போதெல்லாம் நல்லா இருக்காது. அதனால் நல்லா மையாக அரைச்சிக்கணும். இதை மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கணும். ரொம்ப நிறையா சட்னி மாதிரி அரைச்சிடக்கூடாது. இப்போ நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருந்த இந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது காலையில் இப்போ ஓப்பன் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும்.
இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பொருட்கள்லாம் சேர்த்துற வேண்டியதான். 50 கிராம் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்ச மஞ்சள் விழுதை அது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச உளுந்தையும் அது கூட சேர்த்துக்கலாம். மஞ்சளும் நம்மளுக்கு ப்ரிசர்வேட்டிவ் தான், அது சேர்க்கும்போது பொருள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது அது கூட நம்ம கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துடலாம். 100 கிராம் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கேன். 100 கிராம் அளவு கடுகுங்கிறது சரியான அளவு. இதை விட அதிகமாக சேர்த்துட்டோம்னா ரொம்ப கொர கொரன்னு இருக்கும், உருட்டை வராது, உதிர்ந்துடும். அதனால் 100 கிராம் அளவுக்கு கடுகு கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஒரு 30 கிராம் இல்லை 25 கிராம் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 25 கிராம் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயத்தோடைய அளவும் சீரகத்தோட அளவும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்க்குறதுனால நம்மளுக்கு கசக்காமல் இருக்கும். இல்லாட்டினா ரொம்ப அதிகமாக கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இந்த வெந்தயமும் சீரகமும் 25லேருந்து 30 கிராம் வரைக்கும் சேர்த்தா போதும். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கையால் ஒன்று சேர கலந்து விட்டுறணும். ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே நல்லா ஈவனாக கலந்துடணும். எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்துட்டு பெரிய பெரிய உருண்டையாக உருட்டி, ஓரளவுக்கு இந்த ஆரஞ்சு சைஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பெரிய பெரிய உருண்டையாக உருட்டி காய வைப்பாங்க மொதல் நாள். பார்க்கவே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய உருண்டையாக உருட்டியும் காய வைப்பாங்க, இல்லை உதிரியாகவே நம்ம தாம்பாளத்தில் காய வைக்கிறதுனாலும் காய வைக்கலாம். பாருங்கள், இது எந்த மாதிரி இருக்குன்னு ஈரப்பதமாக இருக்குது. இப்படி உருண்டை உருட்டினாலும் உருட்டை வரும். நம்ம இன்றைக்கி உருண்டையாக உருட்டி காய வைக்காமல் தாம்பாளத்தில் அப்படியே உதிரியாக தான் காய வைக்க போகிறோம். இதை மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த மாதிரி உதிரியாவோ இல்லை பெரிய பெரிய உருண்டையாவோ உருட்டி காய வச்சா போதும். அதுக்கு மேலே ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அந்த மாதிரி காய வச்சிட்டோம்னா நம்மளால் உருண்டை பிடிக்க வராது. அதுக்காக தான் ஒரே ஒரு நாள் மட்டும் இதை காய வச்சுக்கலாம். நம்ம உளுந்து கடுகு எல்லாமே சேர்த்துடுறோம் இல்லையா, சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நாள் மட்டும் இந்த மாதிரி உதிரியாவோ உருண்டையாவோ காய வச்சுக்கலாம். இப்போ சாயந்தரம் காய வச்சு எல்லாத்தையும் அந்த நம்ம பிசைகிற ஏனத்துலேயே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓரளவுக்கு ஈரம் தெரியுது, ஆனால் ரொம்ப சொத சொதன்னு ஈரம் கிடையாது. பாருங்கள், பிடிச்சா நல்லா பிடிக்க வருது. அன்றைக்கி சாயந்தரமே என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு உருட்டி வச்சிடணும். 50 கிராம் 50 மில்லி அளவுக்கு விளக்கெண்ணெய், 50 மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய். எண்ணெயும் நம்மளுக்கு ப்ரிசர்வேட்டிவ் தான், அது சேர்க்கறதுனால நம்மளுக்கு சாமான் கெட்டு போகாமல் இருக்கும்.
இதில் ரெண்டு எண்ணெயும் அது கூட சேர்த்துட்டு நல்லா கையால் பிசைஞ்சிட வேண்டியதுதான். ஈவனாக எல்லாத்துலேயும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிட வேண்டியதுதான். நம்ம அது மாதிரி நிறையா பல்காக செஞ்சு வச்சுக்கும்போது நம்மளுக்கு வடக துவையெல்லாம் அரைச்சிக்கலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுமாரி தாளிப்பு கொடுக்கும்போதும் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே செய்யும்போது ஹைஜீனிக்காகவும் இருக்கும். கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்கிறது போது நம்மளுக்கு விலையும் கொஞ்சம் கம்மியாகவும் ஆகும். நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிசைஞ்சதுக்கப்புறம் அழகாக அப்படி உருண்டை பிடிச்சாச்சு. சில பேருக்கு இப்படி உருண்டையாக பிடிக்கலாம் தெரியல அப்படின்னா உதிரியாகவே நம்ம காய வச்சும் நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சூப்பராக உருண்டை பிடிச்சாச்சு. இதை அப்படியே வெயிலில் காய வச்சிடலாம். உருண்டை பிடிச்சி அன்றைக்கி நைட்டு வச்சிட்டோம்னா மறுநாள் காலையில் இதை அப்படியே எடுத்து காய வச்சிடலாம். உருண்டை பிடிச்சி காய வச்சதுக்கப்புறம் அன்றைக்கி சாயந்தரமே கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு அதை உருண்டையை பிடிச்சி வச்சிடலாம். லேசாக சில நேரத்தில் உருண்டையை பிடிக்கும்போது உதிர்ந்து வரும், கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிக்க வேண்டியதுதான். 2 நாள் 3 நாளைக்கு இதேமாரி சாயந்தரம் சாயந்தரம் எண்ணெய் தொட்டு பிடிச்சி வைப்பாங்க. நான் ஒரு நாள் மட்டும்தான் அதுமாரி பிடிச்சி வச்சேன், அதுவே போதும். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே விளக்கெண்ணையும் நல்லெண்ணையும் கலந்தும் பிடிச்சி வைக்கலாம், இல்லை வெறும் விளக்கெண்ணெய் மட்டுமே நம்ம தொட்டும் பிடிச்சி வைக்கலாம். இது மாதிரி பிடிச்சி வச்சுட்டு மொத்தத்துக்கு இந்த வடகத்தை ஒரு 20 நாளைக்கு மேலே காய வைக்கணும். அப்போ தான் நல்லா ஈரம்லாம் போய் உள் வரைக்கும் நல்லா காஞ்சிருக்கும். நம்ம சரியாக காய வைக்காமல் இருந்துட்டோம்னா அவ்வளவும் நம்மளுக்கு பூசணம் பிடிச்சி போயிடும், வீணாக போயிடும். அப்புறம் நம்மளுக்கு வேஸ்ட்டான மாதிரி ஆகிடும் இல்லையா? அதனால் நம்ம நல்லா காய வச்சு எடுத்து வைக்கணும். இது என்கிட்ட இருந்த பழைய வடகம் பாருங்கள், கலர் தான் கருத்து போகும், ஆனால் அதனுடைய டேஸ்ட்டு இதெல்லாம் நல்லா அப்படியே இருக்கும். இதெல்லாம் நம்ம வருஷத்துக்கும் வச்சுக்கிறது. நடுவில் வேணால் நம்ம ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் ஒரு தடவை எடுத்து காய வச்சு நல்லா பத்திரமா வச்சுக்கிட்டோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். Thank you.